Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நம்ம ஆன்லைன் மோசடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் ஆன்லைன் மோசடிகளை தடுப்பதற்காகவே சமீபத்தில் எம்என்பி விதிமுறைகளை மாற்றுவதற்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான டிராய் முக்கிய முடிவை அறிவித்துள்ளது. அதாவது இதனைத் தொடர்ந்து அழைப்பாளர் அழைப்பாளர்களின் பெயரை cellphone திரையில் அறியும் வசதியை வருகின்ற ஜூலை பதினஞ்சாம் தேதி அறிமுகம் செய்ய உள்ளதாக டிராய் அறிவித்துள்ளது. பிறருடைய எண்களை செல்போனில் சேமிக்காவிட்டாலும் தெரியாதவர்கள் அழைத்தாலும் அவர்களுடைய பெயர் தெரியும் வகையில் இந்த அம்சம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிம் கார்டு வாங்கும் பொழுது வழங்கிய தகவலின்படி இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக தற்பொழுது பலரும் ட்ரூ காலர் செயலியை பயன்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.